எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது காகம் உங்கள் முன்னே இதே போல் செய்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்று அர்த்தம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு அமாவாசைன்னு கிடையாது. இப்போல்லாம் தினந்தோறும் காகத்துக்கு உணவு வைக்கிறவங்க தினந்தோறும் வைக்கிறாங்க. அது இப்போ ஒரு சிலர் நம்ம பேசும் போது பேசுகிறது உண்டு. என்னென்னா, நான் வந்து சாப்பாடு வச்சா எங்கள் வீட்டு காக்கா எடுக்க மாட்டேங்குது, நான் வந்து மிக்சர் வைக்கிறேன், ஓம்பொடி வைக்கிறேன், பிஸ்கெட்டு வைக்கிறேன், அப்படின்னா மட்டும்தான் காகம் எடுக்குது அப்படின்றது நிறைய பேரோட இப்போ கருத்து. அதை விட அவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் என்ன தோணுன்னா, அமாவாசை அன்னைக்கு அந்த சாப்பாட்டை நம்ம வச்சுட்டு அந்த காகம் எடுத்துட்டுச்சுன்னா நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நம்மளுடைய சாப்பாட்டை முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்னு நம்மளை மனசில் முடிவு பண்ணிப்போம். எப்பவுமே நம்மளுடைய முன்னோர்களாக தான் அவங்கள நம்ம கருதுவோம். அதே மாதிரி நம்ம நினைப்போம் காகம். இப்போது நான் கூட இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கும் போதே எனக்கு காகம் கரையிற சத்தம் கேட்டுச்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட மயில் இருக்கும். அந்த மயிலோட அகவையும் எனக்கு கேட்கும். மயில் கத்துறதும் எனக்கு நல்லா கேட்கும். அந்த மயில் கத்துற சவுண்டும் அது கூடவே இன்றைக்கி காலையில் ஏன்னு தெரில, எனக்கு மயில் கத்துற சத்தம் கேட்காம காக்கம் கரைகிற சவுண்டு கேட்டுச்சு. காக்கா கத்துற சத்தம் கேட்டுச்சு. அப்போ அது நம்ம எழுந்திருக்கும் போதே அந்த சத்தம் நம்மளுக்கு கேட்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது, நம்ம வீட்டில் இனிமே கொஞ்சம் பிரச்சனைகள் குறைய போகிறது அப்படின்றது அர்த்தம். இப்போது சாதாரணமாக இப்போ நம்ம எல்லாருமே நினைக்கலாம், எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் ஒரு குழப்பம் அப்படிலாம் கிடையாது. சில விஷயங்கள் நம்மளுடைய எதிர்பார்த்த பணங்கள், நம்மளுடைய பணம் ஒரு இடத்துல தேங்கி இருக்குது, அந்த பணம் வந்தால் எனக்கு இன்றைக்கி எனக்கு திருப்தியாக இருக்குமே, அது இருந்தால் எனக்கு செலவுக்கு சரியாக இருக்குமே, இல்லைன்னா எனக்கு நான் உழைக்கிறேன், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒரு இடத்துல சேவ் பண்ணி நிற்கிது, அந்த பணம் எனக்கு வரணுமே, இப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்களா, சாஸ்திரப்படி ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, காகத்தை பார்த்தா அபசகுணம்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. காகம் அப்படின்னாலே நம்ம முன்னோர்களாக நம்ம நினச்சிக்கணும். காகத்துக்கு நிறைய சாஸ்திரம், அந்த சூரியன் இந்த இது சொல்கிறாங்க இல்லைங்களா, காக்க சாஸ்திரம் சொல்கிற மாதிரி அந்த சாஸ்திரப்படி காகம் வந்து சனி பகவானின் வாகனம். அதனால் நிறைய பேர் இது வந்து ஒரு அபசகுணமாக நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்காதீங்க. சனி பகவான் வந்து சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லதே நினைப்போம் எப்பவுமே. நம்மளுக்கு அவர் நல்லது மட்டுமே செய்வாருன்னு நினைப்போம். இப்போ காக்கை நம்மளை பார்த்து கத்திக்கிட்டே பறந்து நம்மளை நோக்கி வருது, கத்திக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை நோக்கி வருதுன்னா அது ஒரு பெரிய சகுனம்.
நல்ல சகுனம். நான் அந்த காக்கை கரைகிற சத்தம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம் தான். அதே மாதிரி நீங்கள் வைக்கிற சாப்பாட்டை உங்கள் கண் முன்னையே காக்கா வந்து எடுக்குதுன்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டம், நம்மளுக்கு ஏதோ ஒரு உடனே அம்மா நான் இன்னைக்கு பார்த்தேன், எனக்கு நாளைக்கே எந்த அதிர்ஷ்டமும் வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எப்பவுமே நீங்கள் மனசில் ஒரு தைரியத்தை வர வச்சுக்கணும், மனசில் ஒரு நம்பிக்கையை வர வைக்கணும். இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு நம்ம நல்லா இருப்போம், நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு வைராகியத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதை நோக்கி முன்னேற்பாடோடு போயிட்டே இருக்கணும். சரி, இப்போ அந்த காகம் இந்த மாதிரி பண்ணிச்சு, என்னை நோக்கி வந்தது, அது ஒரு விஷயம். அது இல்லாமல் நீங்கள் வைக்கிற சாப்பாட்டை காக்கா எடுக்குது அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வைக்கிற சாப்பாட்டை. அதை விட இன்னொரு விஷயம், நம்ம மதிய நேரத்தில் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு காக்கம் ஒரு காக்கை கூட்டமாக நின்றுன்னு கத்துதுங்கன்னா அதுவும் நம்மளுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சகுனம் தான், நல்ல சகுனம் அது. காகம் அந்த மாதிரி கத்துதுனாலே நம்மளுக்கு ஒரு நல்ல சகுனத்தை அறிவுறுத்து. அதே மாதிரி நீங்கள் ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, இல்லை பைக்கில் ஏதோ ஒரு போயிட்டுருக்கும் போது ஓரமாக தண்ணீர்லாம் நிறைய ஒரு பாத்திரத்தில் எல்லாரும் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை அது குடிக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் தண்ணி வைப்பேன் காக்கைக்கு, தண்ணி பிஸ்கெட்டு. எனக்கு வந்து எப்பவுமே பிஸ்கெட் வைக்கிற பழக்கம் காக்கைக்கு வைப்பேன். ஏன்னா சாதம் வச்சா அந்த இடத்த வந்து சில காக்கைகள் சாப்பிட மாட்டேங்குது, அது ஒரு விஷயம். அந்த இடத்தையே கீழே சிந்தி சாதத்தை அன்னபூர்ணியை சிந்துற மாதிரி ஆக்குதுங்கன்னு சொல்லிட்டு நான் பிஸ்கெட் எப்பவுமே. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு காக்கைக்கு சாதம் வைப்போம், அது ஒரு வகை இல்லைங்களா? அந்த மாதிரி அது தண்ணி குடிக்கும் பொழுது அவ்வளோ ஒரு நல்ல நல்ல சகுனம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் காகம் தண்ணி குடிக்கிறத பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு இடத்துலேருந்து சாதாரணமாக ஒரு குட்டை நிற்கும், அதில் போய் தண்ணி குடிக்கும், அதுவும் ரொம்ப நல்லது. தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது புண்ணியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே புண்ணியம். உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடச்சி போச்சுன்னு நினச்சிக்கோங்க. காகம் சாப்பிடுவதும் உண்மையாலுமே ஒரு புண்ணியம், அது ஒரு விஷயம். அப்புறம் என்ன பண்ணுன்னா, ஒரு ரொட்டி துண்டோ இல்லை ஒரு நம்ம ஒரு பால்கனி இருக்குது, இப்போ நம்மளுடைய பால்கனியில் ஒரு ரொட்டி துண்டோ ஒரு குச்சோ ஏதோ ஒன்று கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கிட்டு, நம்ம வீட்டில் அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி தான், சொந்த வீடாக இருந்தாலும் சரி தான், போடுதுன்னா அது அதிர்ஷ்டத்துக்கான அறிகுறி. அதிர்ஷ்டம் வரப்போகிறது நமக்கு, அது சொல்லாமல் சொல்லுதுன்னு நினச்சிக்கோங்க. எது கொண்டு வந்து, ஆனால் சில பேர் இப்போ நான் கேட்பீங்க, அம்மா மீன் முள் கொண்டு வந்து போடுது, இந்த சிக்கன் அந்த இது எது கொண்டு வந்து போடுதுன்னெலாம், அதுக்கெல்லாம் இது கணக்கு வராது. மெயினாக இந்த மாதிரி உணவு வகைகள் நம்ம வீட்டுக்கு போடுதுன்னா அசைவத்தை நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க, அது நம்ம வந்து பெருக்கி வாரி கொட்டிடணும், அது முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு போடுதுன்னா, அதே மாதிரி நண்பகல் வேலையில் மதிய நேரத்தில் நம்மளை அழைக்குது, ரொம்ப நம் வடக்கு பக்கம், நம்ம வீடு தான் வடக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம வடக்கு பக்கத்துலேருந்து காக்கை அழைக்குது, நம்மளை கூப்பிடுதுன்னாலே அதுவும் ஒரு மங்களகரமான ஒரு செய்தி உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? இதே மாதிரி மொட்டை மாடியில் நின்றுன்னு கத்துங்க கும்பலாக. நம்மள என்ன இவ்வளோ கும்பலாக நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குதுங்க, ஏன் அப்படி கத்துதுங்க இந்த காக்கைங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். அப்படி கத்தனாலும் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. காகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு செய்யும் பொழுது ஒரு சமிஞ்சை, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு நடக்க போகுது, ஏதோ நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் சொல்லுவாங்க, கோவிலில் காகத்தை பார்த்தா நல்லது, காலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொத்து மதிப்புலாம், பணம் சொத்து மதிப்புலாம் காலை நேரத்தில் கோவிலில் பார்க்குறீங்க, காகம் பறந்து போகுது, நான் கோவிலில் சுற்றி வரும்போது காகத்தை பார்த்தேன் அப்படின்னா அதுவும் வீட்டுக்கு மங்களகரமாக தான் கருதப்படுது. சில நேரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேருக்கு ஒரு யோசனை தோணும். இன்றைக்கி நான் காலைல எழுந்திருக்கும் போது ஏன் அவங்க வந்து ஒரு சிலர் அந்த காகத்தை ஒரு இதுவாக நினச்சிக்கிறாங்க. ஏன்னா அது முன்னோர்கள்ன்றதுனால அவங்க வந்து நம்மளுக்கு ஏதோ கெட்டது செஞ்சிருவாங்களோ, கெட்டது நடந்துருமோன்றதை நினைக்கவே நினைக்காதீங்க. எக்காரணம் கொண்டும் முன்னோர்கள் நம்மளை விட்டு போனவங்க எல்லாருமே நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. நிறைய பேர் அதனால தான் தெய்வம் மாதிரி முன்னோர்கள் படத்தை வச்சு வணங்குறது, அவங்களுக்கே நம்ம சாப்பாடு கொடுக்குற மாதிரி அந்த காகத்துக்கு சாப்பாடு கொடுத்தா நிறைய பேருக்கு ஒரு இன்னொரு டவுட்டும் வரும். என்ன வரும்னா, நான் காக்கைக்குன்னு சாப்பாடு வைக்கிறேம்மா, ஆனால் காக்கா எடுக்க மாட்டேங்குது, புறா சாப்பிடுது, மைனா சாப்பிடுது, குருவி சாப்பிடுது, இதெல்லாம் தாம்மா சாப்பிடுது அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கே தெரியாது, அது எப்பயாவது வந்து எடுத்துகிட்டு போகும். அது சத்தம் இல்லாமல் கூட ஒரு நம்ம வீட்டுக்கு வந்து குரல் கொடுக்காம கூட போகும். அந்த மாதிரி கூட இருக்கும். நீங்கள் அதுக்காக வந்து நான் வைக்கிற சாப்பாடு என் முன்னோர்கள் ஏற்றுக்கலையோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எதை நினச்சுமே ஒரு மனக்கவலைப்படுறது, நல்லா இருப்போம், நாம் எப்பவுமே நல்லா இருப்போன்ற ஒரு மனசில் ஒரு நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டாலே உண்மையாலுமே சொல்கிற எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக காக்கை, நீங்கள் காக்கை குளிக்கிறத பார்த்தா கூட நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது, நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு வந்து போட போது, நான் சொல்கிற அந்த முள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுருங்க. நான்வெஜ் ஐட்டம் அந்த மாதிரி ஏதாவது தூக்கிட்டு வந்து போட்டோன்னா அது நம்மளுக்கு கணக்கே கிடையாது. இப்போ தான் இந்த தெருவுக்கு தெருவுக்கு அந்த கடை, தெருவுக்கு தெருவுக்கு இந்த நான்வெஜ் ஐட்டம் கடைங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடிலாம் காக்கைகள் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராது. எப்போ எடுத்துகிட்டு வந்தாலும் ஏதோ ஒரு சப்பாத்தி துண்டு, இட்லி துண்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து போடும். நம்ம வீட்டு பால்கனிலேயோ நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையோ போட்டிருக்கோம். அதெல்லாம் நல்ல சகுனம்னு நினச்சிக்கோங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.